நன்னெறி கதைகள். கதையோட தலைப்பு ராஜாவுக்கு பனிரெண்டு இளவரசிகள். ஒரு ஊரில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய அரண்மனை. பெல்லோங்கிற ராஜ்யத்தில் ஒரு மன்னருக்கும் ஒரு ராணிக்கும் ஒரே பிரசவம். அந்த பிரசவத்தில் பன்னெண்டு அழகான பெண் குழந்தைகள் பிறக்கிறாங்க. அந்த பன்னெண்டு பெண் குழந்தைங்களும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்காங்க. எல்லாருமே அந்த ராணியை மாதிரியே இருக்காங்க. இந்த ராஜாவுக்கு அந்த பன்னெண்டு பெண் குழந்தைங்களையும் ரொம்ப பிடிக்கும். இந்த இளவரசிகள் எல்லாருமே குமரி பெண்களாகிட்டாங்க. இருந்தாலும் இவங்க எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பெரிய அறை தான். அந்த அறையில் தான் எல்லாரும் ஒன்றா தூங்குவாங்க. அந்த பன்னெண்டு இளவரசிகளுக்கும் ஒவ்வொரு நாள் இரவும் ஒரு மர்மமான விஷயம் நடக்கும். அந்த இளவரசிங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது காலணிகளை தான் போட்டுட்டு போவாங்க. ஆனால் காலையில் எழுந்திரிச்சு வரும்போது கிழிஞ்ச செருப்புகளோடு தான் வருவாங்க. இந்த ராஜாவுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. சரி, அறையெல்லாம் பூட்டிட்டு என்ன மர்மம் நடக்குது அதெல்லாம் பார்க்கலான்ட்டு எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்துட்டாங்க. என்ன நடக்குதுன்னே புரியலையே, இதுக்கு தீர்வு என்னவா இருக்கும், என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிக்கிறாரு. ரொம்ப மன கவலையில் ஆயிட்டாரு மகள்களை நினச்சி. அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வந்துட்டார். தேஞ்சு போன செருப்புங்களுக்கு பின்னாடி என்ன மர்மம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த யார் கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்களோ அந்த ஒருத்தருக்கு என்னோட ஒரு பொண்ணை நான் பன்னெண்டு பொண்ணுங்களில் ஒரு பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன். அது இல்லாமல் என்னோடய பன்னெண்டு பொண்ணுங்களில் யாரை திருமணம் செஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு பொண்ணை நீங்களே தேர்ந்தெடுத்துக்கலாம். அடுத்து இந்த ராஜ்யத்துக்கு நீங்கள் தான் ராஜா அப்படின்ட்டு சொல்லிட்டாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே பல்வேறு ராஜ்யங்கள்லேருந்து நிறையா அரசர்கள் சவாலை முடித்து ஒரு இளவரசியை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பெல்லோய்க்கு வராங்க. இந்த பெல்லோய் ராஜ்யத்தோட மன்னர் சொல்கிறாரு, உன்னத இளவரசர்களே ஜாக்கிரதை, நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. என்னோடய பன்னிரெண்டு மகள்களோட காலணி தேஞ்சு போகிறதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு அவகாசம் மூணே நாட்கள் தான். மூணு நாட்களில் நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுக்கலன்னா மூணாவது நாள் நீங்கள் கல்லாக மாறிடுவீங்க அப்படின்ட்டு சொல்கிறாரு. எல்லா இளவரசர்களும் சவாலில் நாம் ஜெயிக்கணுன்ட்டு போராடி பார்க்குறாங்க. யாராலையுமே ஜெயிக்க முடியல. ஒவ்வொரு நாள் இரவும் எல்லாரும் தூங்கிடுறாங்க. மூணாவது நாள் கல்லாவே மாறிடுறாங்க. அதுக்கப்புறம் போர்லேருந்து திரும்பி வந்த ஒரு சிப்பாயி ராஜ்யத்தை கடந்து போகிறாரு. அந்த சிப்பாயி வயசான ஒரு பெண்ணோட குடிசைக்குள்ளே போகிறாரு. தண்ணி தாகமாக இருக்கே, தண்ணி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு. அந்த வயசான பெண்மணி அந்த சிப்பாய்கிட்ட அரண்மனையில் இது மாதிரி சவால் நடக்குது அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேள்விப்பட்டோடனே இந்த சிப்பாய்க்கு ரொம்ப ஆர்வமாயிருச்சு. சரி சரி நாமளும் அதில் போய் பங்கேற்றுக்கலாம் அப்படின்ட்டு நினைக்கிறாரு. இந்த வயசான பெண்மணி அந்த குடிசையில் உள்ள ஒரு அறைக்குள்ளே போயிட்டு ஒரு மேலங்கியை எடுத்துகிட்டு வந்து இந்த சிப்பாய்கிட்ட தராங்க. அதுக்கப்புறம் அந்த அங்கியை பற்றியும் சொல்கிறாங்க. இது ஒரு மந்திர அங்கி, இதை நீ சுற்றி கட்டிக்கிட்ட அப்படின்னா யாரு கண்ணுக்குமே தெரிய மாட்டேன், இதை நீ கட்டிக்கோ. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், அதையும் நீ கேட்டுக்கோ. அந்த அரண்மனையில் உள்ள இளவரசிகள் உனக்கு எது சாப்பிட்றதுக்கோ குடிக்கவோ எது கொடுத்தாலும் நீ அதை வாங்கி சாப்பிடாத அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
சொல்லிட்டு அந்த வயசான பெண்மணி அந்த சிப்பாய்க்கு ஒரு மந்திர ஆடை ஒன்றை தராங்க. அந்த ஆடையை போட்டுட்டு அரண்மனைக்குள்ளே போயிட்டாரு சிப்பாய். நல்லா மரியாதையோடு வரவேற்கிறாங்க. பகல் முழுக்க இந்த சிப்பாயை நல்லா கவனிச்சுக்கிறாங்க. இரவு நேரம் ஆயிடுச்சு. சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சவாலில் ஜெயிக்கிறதுக்காக கண்காணிப்பு வேலையை பார்க்குறதுக்கு தயாராகிட்டு இருக்கும்போது மூத்த இளவரசி ஒரு கிளாஸில் மதுவை கொடுக்குறாங்க. இதை நீங்கள் குடிச்சிங்கன்னா இரவு முழுக்க நீங்கள் தூங்காமல் கண்காணிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும், இதை குடிங்க அப்படின்ட்டு கொடுக்குறாங்க. அந்த சிப்பாயும் அந்த இளவரசியோட மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மதுவை வாங்கிக்கிட்டாங்க. அப்போ அவருக்கு தோணுது, அந்த வயசான பெண்மணி சொன்னது தான், இப்போ நாம் இதை குடிக்கவே கூடாது, குடித்தோன்னா நாமளும் தூங்கிடுவோம், அதனால் இதை குடிக்க வேணாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டாரு. அந்த இளவரசி அந்த பக்கம் திரும்பின உடனே இந்த மதுவை தூக்கி வெளியில் எறிஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த சிப்பாய் தூங்குற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நடு ராத்திரி ஆயிடுச்சு. இளவரசிகளோட அறையிலேருந்து சத்தம் கேட்குது. இந்த சிப்பாயி அங்கேயே தன்னோட உடம்புல சுற்றிக்கிட்டு அமைதியாக அந்த இளவரசிகளோட அறைக்குள்ளே நுழைஞ்சிட்டாரு. அந்த இளவரசிகளோட படுக்கைகள் எல்லாமே மறைஞ்சிருச்சு. அந்த இடத்துல ஒரு பொறிக்கதவு தோன்றுது. அதை பார்த்தோன்னையும் இந்த சிப்பாய்க்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. இந்த பன்னெண்டு இளவரசிகளும் மந்திர இடத்துக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிப்பாயும் இந்த இளவரசிகள் பின்னாடியே பின்தொடர ஆரம்பிச்சிட்டாரு. பொறிக்கதவு வழியாக ஆற்று பக்கத்தில் ஒரு மாயாஜால இடத்துக்கு போயிட்டாங்க. அந்த மாயாஜால இடம் பார்க்கறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அழகழகான மலர்கள், ரத்தினங்கள், தங்கம், வெள்ளி, வைரங்கள் எல்லாமே நிறையா குமிஞ்சிருக்கு. அது எல்லாத்தையுமே மரங்களில் அலங்காரம் செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல பன்னெண்டு இளவரசர்களும் இருக்காங்க. இந்த பன்னெண்டு இளவரசிகளும் அந்த இளவரசர்களும் ஒன்றா சேர்ந்து அந்த இரவு முழுக்க எல்லாருமா சேர்ந்து நடனம் வேற ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை எல்லாத்தையுமே இந்த சிப்பாய் பார்த்துட்டே இருந்துட்டு, இதெல்லாம் நாம் வந்து ஆதாரமாக காமிக்கணும், அப்போ தான் அரசர் நம்புவார் அப்படின்றதுக்காக அங்கே உள்ள சில ரத்தினங்கள், கிளைகள், சில வைரங்கள் எல்லாத்தையும் ஆதாரத்துக்கு கொஞ்சம் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த இளவரசிகளும் தன்னோட அரண்மனைக்கே திரும்பி வந்துட்டாங்க. படுக்கையில் படுத்து தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில் விடிஞ்சிருச்சு. சிப்பாயி அரசர் முன்னாடி போய் நின்றுட்டு முன்னாடி நாள் இரவு என்னெல்லாம் நடந்துச்சோ எல்லா சம்பவத்தையும் ஒன்று விடாமல் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மாயாஜால இடத்துல என்னென்னலாம் நடந்துச்சு, அங்கே என்னென்னலாம் கொண்டுட்டு வந்தோம், அங்கே கிடைச்ச ஆதார பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து காமிக்கிறாரு. இதையெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அரசருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இது வரைக்கும் எத்தனையோ இளவரசர்கள் தன்னோட அரண்மனைக்கு வந்து சவாலில் தோத்துட்டு போயிருக்காங்க.
ஆனால் நீங்கள் அந்த மர்மத்தை கண்டுபிடிச்சி சவாலில் ஜெயிச்சு காமிச்சிட்டிங்க. அடுத்து நீங்கள் தான் இந்த நாட்டோட அரசர். அது இல்லாமல் என்னோடய பன்னெண்டு மகள்களில் எந்த மகளைனாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்து திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த சிப்பாயும் பெல்லோய் ராஜ்யத்தோட மன்னன் மூத்த மகளை திருமணம் செஞ்சுக்கிறதா சொல்லிட்டாங்க. சிப்பாயோட ஆசை கொஞ்ச நாள்லேயே நிறைவேறிடுச்சு. சில வருஷங்களுக்கு அப்புறம் சிப்பாயவே பெல்லோய் ராஜ்யத்தோட புதிய மன்னனாகவும் முடிசூட்டிட்டாங்க. இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு மர்மமான விஷயங்களாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு மேலே அது நீடிக்காது. யாரோ ஒருத்தரோட உதவி மூலமாகவோ அந்த மர்மமான விஷயம் தெரிஞ்சே தீரும். அது மன்னர் பரம்பரையாக இருந்தாலும் சரி, சாதாரண இயல்பு வாழ்க்கை வாழ்கிற எல்லாத்துக்குமே பொருந்த தான் செய்யும். அதே மாதிரி இந்த கதையில் உள்ள இளவரசிகளும் எத்தனை நாள் தான் ஏமாற்ற முடிஞ்சுது? அந்த வயசான பெண்மணியோட அறிவுரையை அந்த சிப்பாய் கேட்டதுனால அவர் வெற்றி பெற்றார். அதனால தான் அந்த சிப்பாய் அந்த நாட்டுக்கே மன்னன் ஆயிட்டார். எல்லா விஷயத்துலேயும் நிதானமும் இருக்கணும். அதே நேரத்தில் ஒருத்தர் சொல்கிற அறிவுரை அது நல்ல அறிவுரையாக இருந்தால் அதை நாம் எடுத்துக்கிறது தான் நல்ல விஷயம். அது நம்மளை எவ்வளோ பெரிய இடத்துக்குனாலும் கூட்டிகிட்டு போகும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி சுவாரஸ்யமான கதைகள்லாம் பார்க்கணுமா? ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அடுத்த கதைக்குள்ளே போகலாம். கதையோட தலைப்பு இளவரசி மெத்தையில் பட்டாணி. ஒரு ராஜா ராணிக்கு ஒரு அழகான இளவரசன். அந்த இளவரசன் வந்து நல்லா குமாரனாக ஆயிட்டாங்க. அவங்களுக்கு திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக ஒரு இளவரசியை தேடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாக ஒரு நல்ல இளவரசி கிடைக்கணும் அப்படின்ற ஆசையிலேயே அந்த இளவரசர் இருக்கிறாரு. ஆனால் இந்த இளவரசர் சந்திக்கிற ஒவ்வொரு இளவரசிக்கிட்டேயும் ஏதோ ஒரு சின்ன தவறு நடந்துருது. அதனால் பொருத்தம் இல்லாமலே ஆகிடுது. அதுக்கப்புறம் ஒரு நாள் சாயங்கால நேரம் இடி இடிக்குது, மழை ரொம்ப பெய்யுது. ஒரு இளம் பெண் அழகாக இருக்கா பார்க்கறதுக்கு. அவள் முழுசாக அந்த மழையில் நனைஞ்சிட்டா. குளிர் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே நடுங்கிக்கிட்டே இருக்கா. கோட்டை கதவை தட்டுறா. அந்த இளவரசன் இருக்கிற கோட்டைக்குள்ளே இருக்கிறதுக்காக அடைக்கலம் தேடுறா. அந்த இளம் பெண் அரண்மனைக்குள்ளே போயிட்டு நான் ஒரு இளவரசி அப்படின்னு சொல்லிட்டு ராஜாக்கிட்டேயும் ராணிக்கிட்டேயும் நான் இன்னைக்கு இந்த இரவு இந்த அரண்மனையில் நான் இருக்கணும், அதனால் நீங்கள் எனக்கு கொஞ்சம் அனுமதி தரணும் அப்படின்ட்டு கேட்குறா. அந்த பெண்ணோட தோற்றத்தை பார்க்குறதுக்கு ரொம்ப சோகமாக இருக்குது. உடலெல்லாம் மெலிஞ்சு போய் இருக்கா. அதனால் இந்த பெண்ணை இளவரசின்னு நம்பவே முடியல. அந்த ராணியும் விருப்பமே இல்லாமல் அந்த இளம் பெண்ணை தன்னோட கோட்டையில் ஓய்வெடுக்கிறதுக்கு அனுமதிச்சிட்டாங்க. ஆனால் இங்கே வந்திருக்கிற இளம் பெண் உண்மையிலேயே இளவரசி தானா அப்படின்ட்டு கண்டுபிடிக்கணுன்ட்டு அந்த ராணி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, நண்பர்கள் சொந்தக்காரங்க யார் வந்தாலும் அவங்களுக்குன்னு தனியாக ஒரு அறை கொடுத்துருவாங்க ஓய்வெடுக்கிறதுக்கு. அதே மாதிரி இந்த பெண்ணுக்கும் ஓய்வெடுக்கிறதுக்காக ஒரு படுக்கை அறை தந்துட்டாங்க. அந்த கட்டில் மெத்தைக்கு கீழே ஒரே ஒரு பட்டாணி ஒன்றை வச்சுட்டு அந்த பட்டாணிக்கு மேலே இருபது மெத்தைகளை அடுக்கி விட்டுட்டாங்க. பட்டாணி இருக்கிறதே தெரியல, மெத்தைகளால் மூடப்பட்டிருக்கு. இந்த இளவரசிக்கு இரவு முழுக்க தூக்கமே இல்லை. கொஞ்ச நேரம் கூட கண்ணசரவே இல்லை. மறுநாள் காலையில் விடிஞ்சிருச்சு. ராணி இந்த இளம் பெண்ணை பார்த்துட்டு கேட்குறாங்க, நீ நேற்று இரவு நல்லா தூங்குனியான்னு. இந்த இளவரசி சொல்கிறா, நேற்று இரவெல்லாம் எனக்கு தூக்கமே இல்லை, மெத்தை கடியில் ஏதோ ஒன்று ரொம்ப கடினமாக இருந்தது, என்னால் கொஞ்சம் கூட தூங்கவே முடியல, நேற்று தூக்கம் இல்லாமல் நான் முழுக்க முழுக்க நான் கண் விழிச்சுக்கிட்டே தான் இருந்தேன் அப்படின்ட்டு சொல்கிறா. ராணிக்கு ராணியோட சந்தேகம் தீர்ந்துருச்சு. உண்மையான இளவரசி தான் இவ, நம்மளோட இளவரசனுக்கு ஒரு நல்ல இளவரசி கிடச்சிட்டான்னு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையான இளவரசியாக இருந்தால் மட்டும்தான் இருபது மெத்தைக்கு கீழே ஒரே ஒரு பட்டாணியை வச்சுருந்தாலும் அதோட வலி என்னன்றதை அனுபவிக்க முடியும். அதை இவளால் சரியாக உணர முடிஞ்சது. இனிமே நாம் பயப்படவே வேண்டாம், இவ உண்மையான இளவரசி தான், தன்னோட மகனுக்கு திருமணம் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு முடிவெடுத்துட்டாங்க. அதனால் ராஜாவும் ராணியும் தன்னோட இளவரசனுக்கு இந்த இளவரசியை திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க. அந்த இளவரசனும் இளவரசியும் திருமணம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யார் யார் எந்தெந்த விஷயத்தில் தலை சிறந்தவர்களாக இருக்கிறாங்கங்கிறது அவங்கவுங்களுக்கு தெரியும். அதனால் எந்த விதத்துலேயும் எந்த நேரத்துலேயும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கான தகுதியில் நாம் சரியாக இருக்கும்போது நமக்கான மதிப்பு நமக்கு கிடைக்கும். இந்த கதைகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி சுவாரஸ்யமான கதைகள்லாம் பார்க்கணுமா? ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அடுத்த கதைகள் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.